தர்மம் என்றால் அது யுத்தம் அல்ல, அது நம் வாழ்க்கையில் தினமும் எடுக்கப்படும் சிறு சிறு முடிவுகளில்தான் மறைந்திருக்கிறது. இந்த அத்தியாயத்தில் நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீராமரின் வாழ்க்கையில் முதல் போராட்டம், நம்பிக்கையுடன் தைரியத்துடன் நியாயத்திற்கு நடைபெற்ற முதல் யுத்தம். ராட்சசர்களை எதிர்கொள்வதற்கு தயாரான ஒரு சிறுவன் சாபத்தின் காரணமாக கல்லாக மாறிய ஒரு தவசினியை மீட்ட சம்பவம். இது ஒரு கதை அல்ல, இது ஒரு மார்கதரிசி கதை. இவ்வாறான புனித கதைகளை தவறவிடாமல் இந்த சேனலை இப்போது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். விஸ்வாமித்திரர் மகரிஷியுடன் ராமரும் லக்ஷ்மணரும் காட்டை நோக்கி பயணிக்கத் தொடங்கினர். அவர்கள் பயணம் ஒரு காட்டிற்குள்ளல்ல, ஒரு ஆன்மீக பாதையின் தொடக்கமாக இருந்தது. காட்டிற்குள் நுழைந்தவுடனே விஸ்வாமித்திரர் அவர்களுக்கு இரண்டு மிக வலிமையான மந்திரங்களை கற்றுக் கொடுத்தார். பலா மற்றும் அதிபலா. இந்த மந்திரங்களால் அவர்கள் பசிக்கவும் தூக்கமும் சோர்வும் ஏற்படாது. இவை சாதாரண மந்திரங்கள் அல்ல, யுகங்களாக பாதுகாக்கப்பட்ட திவ்ய ஞானங்கள். பின் அவர்கள் ஒரு பயங்கரமான காட்டினுள் நுழைந்தனர். அங்கு ஒரு சிய கொடிய ராட்சசி தாடகை தோன்றினாள். தாடகை முன்பு அசுரகுலத்தை சேர்ந்த வலிமையான வீராங்கனை. அவளது சத்தமே காட்டை நடுங்கச் செய்தது. அவள் ராட்சசி ஸ்வபாவத்துடன் அங்கு வாழும் முனிவர்களின் யாகங்களை அழித்து வந்தாள். விஸ்வாமித்ரர் ராமரை அந்த தாடகையை வதம் செய்யுமாறு உத்தரவிட்டார். ராமர் முதலில் தயங்கினார், ஏனெனில் அவள் ஒரு பெண். ஆனால் விஸ்வாமித்ரர் எடுத்துரைத்தார், தர்மத்திற்கு கேடு செய்யும் ஒருவரும் பாவமற்றவர் அல்ல. தன் தீமையின் காரணமாக தாடகை தண்டனை பெற வேண்டும். ராமர் தைரியமாக வில்லில் அம்பை ஏற்றி தாடகையை வதம் செய்தார். இது ராமரின் முதல் வெற்றி, தர்ம பாதையில் வைக்கப்பட்ட முதல் உறுதி வாய்ந்த அடிக்கல். பிறகு அவர்கள் விஸ்வாமித்ரரின் ஆசிரமமான சித்தாசிரமத்திற்கு சென்றனர். அங்கே விஸ்வாமித்ரர் யாகம் தொடங்கினார். அந்த யாகத்தை தடுப்பதற்காக வந்த மற்றொரு ராட்சசன் சுபாகு. ராமர் அவனை மிகுந்த தைரியத்துடன் எதிர்த்து அம்பால் வதம் செய்தார். அந்த நிமிடத்திலிருந்தே ராமர் தர்ம பாதுகாவலன் என்ற பெயருடன் அறியப்பட்டார். அயோத்தியிலிருந்து புறப்பட்டு அவர்கள் ஜனக மகாராஜாவின் நகரம் நோக்கி பயணிக்கத் தொடங்கியபோது ஒரு பழைய சாப பிடித்த இடத்தை சந்தித்தனர். அங்கு ஒரு கல்லாக மாறிய பெண்மணி உள்ளார். அவள் ஒரு மகரிஷியின் மனைவி, அநீதியாக சாபம் பெற்றவள். ராமர் அங்கு காலை வைத்த அந்த நிமிடத்தில் அவளது சாபம் நீங்கியது மற்றும் மானுட உருவத்துக்கு திரும்பினார். அகல்யா தனது சாப விலகலுக்காக ஸ்ரீராமருக்கு நன்றியுடன் பிரார்த்தித்தாள். இந்த நிகழ்வு தர்மம், மன்னிப்பு மற்றும் ஞானத்தின் புனிதத்தை காட்டுகிறது. இந்த அத்தியாயத்தில் நாம் பார்த்தோம், ஸ்ரீராமர் தாடகை எனும் தீமைக்கெதிராக எவ்வாறு போரிட்டார், அகல்யா எனும் சாபப்பட்ட சதிமாதாவை எவ்வாறு மீட்டார். இவை வெறும் அற்புத கதைகள் அல்ல, இவையே ஸ்ரீராமரின் தர்ம பயணத்தின் முக்கிய அடையாளங்கள். அடுத்த அத்தியாயத்தில் இன்னும் அதிகமான ரகசியங்கள், ஸ்ரீராமரின் இலட்சியங்கள் மற்றும் சீதா ஸ்வயம்வரம் ஆகியவை காட்சியளிக்கப்படும். அதற்காக இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள் மற்றும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இன்னும் புனித கதைகள் உங்கள் இதயங்களை தொடவிருக்கின்றன.